காலை சூரியன் மேலேறி கொண்டு வந்தான். ஆதி எழுந்தவன், இன்னொரு நாள், இன்னொரு ஆசை. வெறும் வயிற்றில் தூங்கினாலும் மனசு மட்டும் நிறைவாக தூங்கியது. ஏனென்றால் பாட்டியின் புத்தகங்களை படித்துத்தான் தூங்கினான். அந்த காலை பள்ளிக்கூடத்தில் ஒரு அறிவிப்பு வந்தது. பள்ளி அளவில் ஒரு பேச்சுப் போட்டி நடைபெற உள்ளது. அதைக் கேட்டவுடனே மாணவர்கள் எல்லோரும் கொஞ்சம் பயமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார்கள். ஆதி மட்டும் ஒரே ஒரு விஷயத்தைச் சொன்னான். நான் கலந்து கொள்வேன் மேடம். ஆசிரியர் சிரித்தார். நீயா ஆதி பேசறிய? அவனும் தலையாட்டினான். நான் பாட்டியிடம் கதைகள் சொல்லிக் கொடுத்தவன்தான் மேடம். அந்த வாரம் முழுக்க ஆதி பள்ளிக்கூடம் முடிந்த பிறகும் தங்கியிருந்தான். ஓரத்தில் அமர்ந்து பேச்சை எழுதினான். புத்தகங்களிலிருந்து பிடித்துள்ள சில வரிகளை வைத்து அவன் உரையை கட்டினான். உரையின் தலைப்பு என் கனவுகளும் என் கிராமமும். அந்த தலைப்பு அவனுக்கே பெரும் அர்த்தமாயிருந்தது. ஏனெனில் அவன் கனவுகள் அந்த கசிந்து விழும் கூரையில்தான் பிறந்தது. அவன் கையிலிருந்த கதையெல்லாம் பாட்டியின் காதுகளில்தான் முதலில் கேட்டது. பாட்டி கேட்டாள், என்ன சொல்றிய இந்த பேச்சுல? ஆதி அவளுக்காக சொல்ல ஆரம்பித்தான். நான் குக் கிராமத்தில பிறந்தவன். நான் கலெக்டராக வேண்டும். நான் இந்த கிராமத்துக்கே திரும்பி வர வேண்டும். பழைய வீட்டை நவீனமாக மாற்ற வேண்டும். நான் பள்ளிக்கூடம் கட்டி எல்லா பசங்களும் படிக்க வைக்கணும். அவள் கண்ணீர் விட்டாள். அவன் வாழ்க்கையில் முதன்முறையாக ஒரு கனவு உரையாக மார்ந்தது. போட்டி நாள் வந்தது. மாலை நேரம். பள்ளியின் மேடையில் மாணவர்கள் வரிசையாக பேசுகிறார்கள். கூடத்தில் மாணவர்களின் சத்தம், ஆசிரியர்களின் ஆவல் மற்றும் பெற்றோரின் காத்திருப்பு. ஆதி மேடைக்கு அழைக்கப்பட்டான். அவன் கையில் ஒரு பையிலும் உள்ளத்தில் ஒரு கனவும். மேடையில் நின்றான். பசந்த சுருள் முடி, மண்ணால் படிந்த காலணி, பழைய சட்டை. ஆனால் அவன் கண்களில் மட்டும் பிரகாசம். அவன் பேச ஆரம்பித்தான். என் பேரு ஆதி. நான் குக்கிராமம்ல இருந்து வந்தவன். நம்ம கிராமம் மழை வந்தா கசிச்சு விழுது. ஆனா என் மனசு மட்டும் கசிக்காம காப்பாத்திருக்கு ஒரு மனிதர் இருக்கார். என் பாட்டி. நான் படிக்கிறேன். எனக்கு புத்தகம் கிடையாது. ஆனா என் பாட்டி பாட்டு கூறுற மாதிரி நான் கனவை காண்றேன். ஒரு நாள் இந்த கிராமத்துக்கே கலெக்டராக திரும்பி வருவேன். அந்த நாளில என் பாட்டிக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பேன். அதுல மழை உண்டாகாது. ஆனா விழும் கனவுகள் மட்டும் இருக்கும். அந்த கூட்டம் சில நிமிடம் அமைதி. பின்னர் முழுக்க கைதட்டல்கள். பள்ளி முதல்வர் மேடைக்கு வந்தார். புன்னகையுடன் பாராட்டினார். இந்த குழப்பமான உலகத்தில் இன்னும் கனவுகளோடு வளரும் பையன் இந்த மேடையில் நின்றிருக்கிறான். பரிசு இவருக்கே. ஆதி அதுவரை ஒரு சிறு பரிசு கூட பெற்றதில்லை. அந்த நாள் அவனுடைய முதல் பரிசு. பாட்டி வந்தாள். அவளது கண்கள் கண்ணீர் விட்டன. ஆதி பரிசை அவளது கையில் வைத்து சொன்னான். இதுதான் உன்னோட பரிசு பாட்டி. அந்த சின்ன பெட்டியில ஒரு சான்றிதழ், ஒரு புத்தகம் மற்றும் அவன் கனவின் முதல் படி. இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் முதல் பரிசு அது வெறும் விருது கிடையாது. அது ஒரு குழந்தையின் ஒவ்வொரு கனவுக்கும் கிடைத்த முதல் நம்பிக்கை. இந்த கதைகள் வெறும் கதைகள் இல்லை, உண்மையான ஊக்கங்கள். குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் வேறாக நடக்கும். இந்த கதையை உங்கள் குழந்தைகளுடன் பகிருங்கள். இது ஒரு வாழ்க்கையை மாற்றும் தீபமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்தை காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பாகம் இன்னும் ஆழமானது.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.